ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வெங்காய rasam எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். எங்கள் அம்மா தான் இதை செய்ய போகிறாங்க. எல்லா ரசமும் பார்த்துருப்பீங்க. இது வெங்காய rasam வந்து தஞ்சாவூர் மன்னார்குடி சைடு வந்து எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் இம்பார்ட்டன்ட். ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி, லெமன் சைஸ் புளி ஆட் பண்ணிக்கலாம், ஊற வச்சுக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயம் இதுதான் இதுக்கு வேணும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயமும் வெந்தயம் போட்டு தான் தாளிக்கணும். பெருங்காயம் இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். புளி வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து இதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து வெந்தயம் தான் ஆட் பண்ணணும். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இது இனிமேல் மார்ச் மந்த்துக்கு அப்புறம் ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கும். அடிக்கடி இந்த rasam வச்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டால் போதும். காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சின்ன வெங்காயம், அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த rasam ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம தக்காளி ஒரு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதுவும் ஆட் பண்ணிவிடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினதும் பெருங்காயம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி, அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த rasam வந்து உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இந்த rasam நல்லா கொதிக்கணும். பொதுவாகவே வந்து rasam கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சம் அந்த மேலே பொங்கி வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். பட் இந்த rasam வந்து நல்லா கொதி வரணும். நல்லா கொதித்ததும் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் இது. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.